திமுக ஆட்சியில் உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளை விட பாஜக ஆட்சியில் தமிழகத்தில் அதிக மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கியுள்ளதாகவும், துறைமுகம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நவீன திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள பாஜக தலைவர் annamalai, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்கின்ற கேள்விகளுக்கு மட்டும் பதிலளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இங்கே ஒரு வீடு கட்டினால் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மானியம், அதையும் சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா மோடி ஐயா நேரடியாக கொடுக்கறது. சோ வங்கி கணக்குக்கு மோரடி மோடி ஐயா ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க பாரத பிரதமர் அவர்கள் திருச்சியில, அந்த பணத்தை சேர்த்திக்க மாட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்க ஒரு போர்ட் கட்டுறாங்க, அந்த பணத்தை சேர்த்திக்க மாட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரயில்வே மூலமா பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க, அதை சேர்த்திக்க மாட்டாங்க. சோ இவர்களை பொறுத்தவரை அந்த கணக்கு தனி, எங்களுக்கு பட்ஜெட்ரி சப்போர்ட்டா என்ன வந்திருக்கோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்வது முட்டாள்தனமான வாதம். ஒரு முதலமைச்சர் அவர்கள் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று தொடர்ந்து சொன்னால் அது முதலமைச்சரை சந்தேகப்படுறதா முயலை சந்தேகப்படுறதா நீங்களே முடிவு பண்ணிக்க. இதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக சென்னையில இன்க்ளூடிங் நம்பர்ஸோட பேசி டைரக்ட் டாக்ஸேஷன், இன்டைரக்ட் டாக்ஸேஷன் எல்லாம் பேசிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் திரும்ப திரும்ப இதையே பேசிக் கொண்டிருக்கார். முப்பத்தி மூன்று மாதமாக அவர் செஞ்ச சாதனை என்னன்னு நான் கேட்கிறேங்கன்னா, அவர் செஞ்ச சாதனையை சொல்லட்டும். எதுவுமே செய்யாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அரசியலை கையில் எடுத்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த சிறப்பு திட்டங்கள் என்ன? ஒரு ஒரு திட்டமே சிறப்பு திட்டம் தான். எத்தனை திட்டங்கள் வந்திருக்கிறது? பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்துக்குள்ள வந்திருக்கு. பதினைந்து அரசு மருத்துவ கல்லூரி வந்திருக்கு. திமுக இதுவரை ஐந்து முறை ஆட்சியிலிருந்து உருவாக்கிய அரசு மருத்துவ கல்லூரியை விட பாரதிய ஜனதா கட்சி இந்த பத்தாண்டுகள் அரசு மருத்துவக் கல்லூரி தமிழகத்திலே உருவாக்கி இருக்கின்றோம். அதே போல ஒரு ஒரு போர்ட் எடுங்க, உள்கட்டமைப்பு இதெடுங்க, ஏர்போர்ட் எடுங்க, எல்லா வசதியிலும் அடித்தட்ட பாருங்க, சாதாரண மக்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை பாருங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லா ஸ்பெஷல் திட்டம் தான். முதலமைச்சர் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ஒரு திட்டம் போட்டா தான் இவங்க வந்து தனியா டெண்டர் கமிஷன்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த மாதிரி ஸ்பெஷல் திட்டம்லாம் தேவையில்லை. மக்களுக்கு பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி முத்ரா கடன், தமிழக நம்பர் ஒன். இன்னைக்கு நம்ம coimbatore ல இருக்கிறோம், மாவட்டத்துல நம்பர் ஒன். ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா உள்ள நம்ம வாங்கியிருக்கோம். இது ஸ்பெஷல் திட்டம் இல்லையா? இந்தியாவில் நம்பர் ஒன்னா இருக்கும். இது ஸ்பெஷல் திட்டம் இல்லையா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதாவது எதற்காக நீங்கள் எங்களை கேட்காம கச்சத்தீவை கொடுத்தான்னு எதுக்கு சொன்னாங்க? அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலிருந்து எதுக்கு வெளிநடப்பு பண்ணாங்க? அவங்க வெளிநடப்பு செஞ்ச செய்த போது பேசின பேச்சு என்ன? ஆனா இன்னைக்கு உண்மை வெளிவந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் தான் திசை திருப்ப முயல்கின்றாரோ தவிர உண்மையைத்தான் நாங்கள் மக்கள் மன்றத்திலே வைக்கின்றோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.